பறவைகளில் குயில் ஒரு விசித்திரமான பறவை. விசித்திரமான பறவையுடைய விசித்திரமான காதலை சொல்கிறார் பாரதியார் குயில் பாட்டில். பறவைகளில் குயில் எப்படி விசித்திரம் தெரியுமா? அது கூடு கட்ட தெரியாது. பாடிக்கொண்டிருப்பதற்கு எப்படி கூடு கட்ட தெரியும் இல்லையா? ஆகவே குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது தானே. ஆனால் அந்த குயில் முட்டையிடுவதற்கு ஒரு கூடு வேண்டும். அது எங்கேயாவது ஒரு காக்கா கூடு கட்டி இருக்கும். ஆனால் காக்கா கூடு கட்டி முட்டையிடுவதற்கு முன்பாக, அதாவது வெறும் கூட்டில் குயில் போய் முட்டையிடாது, சரிதானே? ஏது முட்டையிட்டு இருக்கிற காக்கா கூட்டில் தான் போய் குயில் முட்டையிடும். ஆனால் நண்பர்களே, அந்த காக்கா முட்டையிட்டு இருக்கிற கூட்டில் எப்போதும் ஏதேனும் ஒரு காக்கா அடைகாத்துக் கொண்டிருக்கும், இன்னொரு காக்கா இரை தேட போயிருக்கும். முட்டையை தனியாக விட்டுவிட்டு காகங்கள் போவதில்லை. அப்போது கூட்டில் அடைகாத்துக் கொண்டிருக்கிறது எப்போதும் காக்கா என்றால் அந்த இடத்தில் போய் எப்படி குயிலால் முட்டையிட முடியும்? யோசித்து பார்த்தோமா? சரி, இன்னொரு ஆய்வு பாருங்கள், என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு வயிற்றில் இருக்கிற அந்த முட்டை இருக்கிறதே, அந்த முட்டை எப்போது அதற்கு தோடு, அந்த ஓடு இருக்கிறதே, அந்த ஓடு எப்போது அதற்கு உருவாகிறது என்று அறிவியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். நீங்க அந்த பெட்டை கோழியை சமைத்து சாப்பிடுகிறவர்களை கேட்டால் தெரியும். இன்றைக்கு முட்டையிட்ட கோழியை வெட்டி சமைத்து சாப்பிட்டால் உள்ளே முட்டைகள் இருக்கும், ஆனால் ஓடு இல்லாமல் இருக்கும். நாளைக்கு முட்டையிடும். அந்த கோழி உயிரோடு இருந்தால் நாளைக்கு முட்டையிடும் தான், அதுக்கு ஓடு வரும் தான். அது எப்போது அந்த ஓடு அந்த முட்டையின் மீது வருகிறது என்றால், அது முட்டையிடுவதற்கு முன்பு 2 மணி நேரத்துக்கு முன்பு தான் அந்த தோடு அதன் மேல் உருவாகிறதா? சரியா? அப்போது இந்த குயில் தான் முட்டையிடுவதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்பாகத்தான் தான் முட்டையிடப் போகிறோம் என்பது தெரிகிறது. அந்த முட்டையிடுவதற்கான இடம் என்ன என்பதை அதுக்கு பிறகுதான் தேட வேண்டும். முடியுமா? முன்பே பார்த்து வைத்திருக்கலாம். ஆனா இந்த பெண் குயில் மட்டும் சேர்ந்து முட்டையிட முடியாது. ஏன்னா அங்கே ஆண் காகம் ஒன்று அடைகாத்துக் கொண்டிருக்கும். அப்படி என்றால் இந்த பெண் குயில் ஆண் குயிலுக்கு இதை தகவல் சொல்லுகிறது, நான் முட்டையிடும் நேரம் வந்து விட்டது, நாம் ஏற்கனவே தேடி பார்த்து வைத்திருக்கிற ஒரு கூட்டிற்கு சென்றுதான் முட்டையிட வேண்டும் என்று. எந்த கூட்டில் காகம் இல்லாமல் இருக்கும் என்று தேடி பார்த்தால் எல்லா கூட்டிலும் காகம் இருக்கும். எந்த கூட்டில் முட்டை இருக்கிறது என்று பார்த்து வைத்திருக்கிறார்கள். அந்த ஆண் குயிலும் பெண் குயிலும் பார்த்து வைத்திருக்கிற கூட்டை தேடி ரெண்டும் போகின்றன. அப்போது போகிற போது முதலில் ஆண் குயில் போய் அந்த அடைகாத்துக் கொண்டிருக்கிற அந்த கூட்டிற்கு அருகில் உள்ள பக்கத்து கிளையில் உட்கார்கிறது. அந்த கிளையில் உட்கார்ந்தவுடன் அடைகாத்துக் கொண்டிருக்கிற அந்த காகம் இதை விரட்டுவதற்கு எழுந்து வருகிறது. எழுந்து வந்தவுடன் அந்த ஆண்குயில் வேகமாக வெளியே எங்கும் பறந்து போய்விடவில்லை. பக்கத்து பக்கத்து கிளைக்கு தாவி தாவி செல்கிறது. இதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக விரட்டி போகிறது. அப்படியே அந்த அடைகாத்துக் கொண்டிருந்த காகத்தை ரொம்ப தூரம் அழைத்துக் கொண்டு போய்விடுகிறது ஆண்காகம். அந்த நேரத்தில் அந்த பெண் குயில் அங்கே முட்டையிட்டு விடுகிறது. நண்பர்களே, இவ்வளவு சிரமங்களுக்கு பதிலாக ஒரு கூட்டை கட்டி இருக்கலாமே என்றால் அதற்கு கொடுப்பினை இல்லை. சரி, அந்த கூட்டில் முட்டையிட்ட பிறகு பெண் குயில் வந்தது, ஆண் குயில் போய்விடுகிறது. பிறகு அங்கே அந்த காகத்தின் முட்டையோடு சேர்ந்திருந்த குயில் முட்டையும் இருந்து குஞ்சு பொரிக்கிறது. குஞ்சு பொரிக்கிற போது காகத்திற்கு தெரியாது, ரெண்டையும் எல்லாம் ஒரே முட்டை தன்னுடையது என்று அடைகாத்து குஞ்சு பொரிக்கிறது. குஞ்சு பொரிக்கிறது. அந்த குஞ்சு பொரிக்கும் போது அதற்கு இரை கொடுக்கிறது. இந்த இரை கொடுக்க தாய்க்காகமும் தந்தைக்காகமும் மாறி மாறி வருகிற போது அந்த இறகின் அசைவு இருக்கிறதுல அந்த காற்றினுடைய மேல்பட்டு இந்த குஞ்சுகள் கண் விழிப்பதற்கு முன்பாக வாய் திறக்கும். வாய் திறக்கும் போது வாயில் அவை காகம் வந்து சாப்பாடு கொடுக்குது. அது வரைக்கும் சிக்கல் இல்லை, குயிலும் சாப்பிடுது, காக்காயும் சாப்பிடுது. கொஞ்சம் வளர்ந்தவுடன் என்ன நடக்குது என்றால், தாய்க்காகம் உணவை கொடுக்கிற போது குயிலும் காக்கை குஞ்சும் குயில் குஞ்சும் வாயை திறக்கிற போதே சத்தத்தோட திறக்கிறது. பார்த்தீங்கன்னா தெரியும், சத்தத்தோட திறக்கிற போது அந்த சத்தம் வேறுபடுகிறது. அந்த சத்தம் வேறுபட்டவுடன் காக்காய் ஒரு கலவரம் வருகிறது. என்ன இது அப்படின்னு ஏமாந்துட்டோமோன்னு. அப்புறம் அடுத்தடுத்த நாள் என்ன ஆகுது, ரெண்டு குருவிகளும் வாயை திறந்து சிவப்பாக வாயை திறந்து இருக்கிற போது அந்த தாய்க்காகம் தன்னுடைய குஞ்சுக்கு மட்டும் சாப்பாட்டை கொடுத்து விட்டு இந்த குயில் கத்துகிற அந்த குஞ்சு இருக்கிறதே அதன் வாயில் குத்துகிறது, ரத்தம் வருகிறது. இந்த குயில் குஞ்சுக்கு ஏதாவது காரணம் தெரியுமா? நேற்று வரைக்கும் பாசமா தானே இருந்தீங்க, என்னாச்சு உங்களுக்குன்னு தெரியும் இல்லையா? அந்த சத்தத்துல வேறுபாடு கண்டுபிடிச்சு காகம் அப்படி கொத்த கொத்த, நண்பர்களே, குயிலின் கூவுகின்ற குயிலில் குரலில் ஒரு சோகம் தெரிகிறது இல்லையா? அது வாங்கிய கொத்துனுடைய காக்கா சாப்பாட்டுக்காக வாயை திறக்கிற போது தன் வாயை காகம் கொத்திய கொத்து இருக்கிறதே, அப்போது ஏற்பட்ட வலியில் இருந்து வெளிப்படுகிற சோகம் தான் அது. வாழ்நாள் பூராவும் அந்த சோகம் இருக்கிறது. பாரதி சொல்கிறார், அதை கத்தும் குயிலோசை சற்றே வந்து என் காதில் பட வேண்டும். குயில் கத்தும் சொன்னா தப்பு இல்லையா? அது மரபு இல்லை, மரபு வழு. குயில் என்னன்னு சொல்லணும், கூவுதுன்னு தான் சொல்லணும் இல்லையா? குயில் கூவுன்னு தான் சொல்லணும். பாரதி கத்தும் குயில், அது ஏன் அதனுடைய சோகத்தை வைத்துக் கொண்டு பாரதி அந்த கத்தும் குயில் என்று சொல்லுவார். அப்படியான அந்த குயிலின் வாழ்க்கையில் தான் அதனுடைய வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியில வராது.
வெயில் நுழை பொதும்பார், குயில் நுழை வரும். வெயிலே உள்ள போக முடியாது, ஆனா குயில் மட்டும் உள்ள போயிட்டு வரும் பாரு. அதை போல உள்ள மறைவிடங்களிலேயே வாழ்ந்து வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கை, ஆனால் குரல் உலகில், குரல் வெளியில், பொது வெளியில் அதனுடைய குரல் எல்லோருக்கும் கேட்கும்படியாக இருக்கும். இந்த குயில் பாரதியை ரொம்ப கவர்ந்தது. அதனால அவர் என்ன செஞ்சாரு, காலை இளம்பருதி வீசும் கதிர்களிலே மோகனமான் ஜோதி பெருகி முனைந்தவரா வேக திரைகளினால் வேத பொருள்பாடி வந்து தழுவும் வளஞ்சார் கரையுடைய செந்தமிழ் தென்புதுவை திருநகரி. அங்கு ஒரு மாஞ்சோலைக்கு போறார், பாண்டிச்சேரியில முத்தியால்பேட்டையில. அந்த மாஞ்சோலைக்கு போனப்போ ஒரு நாள் வேடர் வராத விருந்து திருநாளில் அந்த மாஞ்சோலைக்கு போறார். அந்த குயில் வந்து கத்துதா கூவுதா பாடுதா என்று பாரதியை கேட்டால் அது பாடுது என்று சொல்கிறார். குக்குக்கு என்று குயில் பாடும் பாட்டினிலே தொக்க பொருள் எல்லாம் தோன்றியது என் சிந்தைக்கு. என்ன பாடுச்சு, என்ன பாட கேட்டாரு அப்படின்னு சொன்னா, அந்த குயில் பாடுற பாட்டுல காதல் காதல் காதல், காதல் கோயில் காதல் கோயில், சாதல் சாதல் சாதல். இதுதான் பாரதி அந்த குயிலிடம் கேட்ட பாடலாக அந்த குயில் பாட்டில் சொல்கிறார். இப்படியான இந்த காதலும் சாதலுமான வாழ்க்கையில் தான் பாரதி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது இந்த குயில் பாட்டினுடைய ரசனையிலிருந்து தெரிகிறது. நண்பர்களே, இந்த சப்தம், ஒளி, மொழி இருக்கிறதே, இது நூலாக இருக்கிறது, பாட்டாக இருக்கிறது என்பதை நாம் சொன்னோம் இல்லையா? இந்த புத்தகத்தினுடைய அருமை என்னவாக இருக்கிறது என்றால், புத்தகம் என்பது ஒளி, மொழி, எழுத்து, இலக்கியம் நூலாக இருக்கிறது என்றால், பாருங்கள், ஒரு ஓசையை வடிவமாக்கி நூலாக்கி இருக்கிறார்கள். ஒரு ஓசையை, ஒளியை வடிவமாக்குறது. சவுண்டை வந்து நீங்க ஸ்கிரிப்ட் பண்றீங்க. இப்போ ஆ என்றால் ஆ என்றால் ஆ என்ற ஒளி இல்லை, ஆ என்ற எழுத்து உங்களுக்கு தெரிகிறது. அம்மா என்றால் ஆ இம் மா என்கிற உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து இல்லை. உயிரும் மெய்யும் உயிர்மையாக இருக்கக்கூடிய உங்கள் அம்மா நினைவுக்கு வருகிறார் இல்லையா? அப்படி என்றால் ஒரு ஒளி வரி வடிவத்திற்கு வந்து அந்த வரி வடிவத்திலிருந்து ஒரு பொருளை குறித்து அந்த பொருளில் இருந்து அம்மா என்றால் இப்ப மல்லிகை என்று வச்சுங்க, மல்லிகை என்பது மா இல்லிகை மட்டும் இல்லை, அந்த பூ நினைவுக்கு வருகிறது, பூவிலிருந்து மனம் நினைவுக்கு வருகிறது, அந்த மனதிலிருந்து இந்த பூவை யாருக்கு கொடுத்தீர்களோ அந்த அம்மையார் நினைவுக்கு வரக்கூடும் இல்லையா? இப்படி இந்த பொருள்களை கடத்தி கொண்டு போகுது பாருங்க. இப்படியாக இந்த மொழி ஒவ்வொரு தலைமுறையாக இந்த சிந்தனைகளை கடத்தி கடத்தி கைமாற்றி கொண்டு வருவதில் பாரதி தனக்கு முன்னோர்களிடமிருந்து தான் பெற்ற சொத்துக்களை எல்லாம் இப்படி கைமாற்றி கைமாற்றி கொடுத்து கொண்டிருக்கிறார்.
அப்படியான ஒன்றில்தான் இந்த பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் இசை இல்லையடா என்பது. நண்பர்களே, பாரதி குயில்பாட்டில் ரெண்டு சொல்கிறார். பாவியே நெஞ்சை பறிகொடுத்தேன் என்று ஒரு பட்டியல் போடுகிறார். எது எதுல பாரதியார் நெஞ்சை பறிகொடுத்தார்? காணப்பறவை கலகலனும் ஓசையிலும், காற்று மரங்களிடை காட்டும் இசையிலும். காற்று மரங்களை வச்சுக்கிட்டு ஒரு இசை கச்சேரி நடத்தலாம். காற்று மரங்களிடை காட்டும் இசையிலும்னு ஒரு பட்டியல் போட்டுக்கிட்டு போவார். நீரருவி ஓசையிலும், நீல பெருங்கடலை நேரமும் தான் ஒலிக்கும் ஓலத்தின் இசை ஒளியினிலும் அப்படியே சொல்லிக்கிட்டே போறவர். சுண்ணம் இடிப்பார்தம் சுவை மிகுந்த பண்களிலும், ஏற்றம் இறைப்பாருடைய பாட்டுகளிலும், கோட்டுடைய குக்கு என்று கொஞ்சம் குரலிலும், மானுட பெண்கள் வளரும் ஒரு காதலினால் ஊரிடும் தேன் வாரியிலும், இப்படி பட்டியல் போட்டுக்கிட்டே போகிறவர். வட்டமிட்டு பெண்கள் வளைக்கரங்கள் தாமொழிக்க கொட்டி இசைத்திடுவோர் கூட்டு அமுத பாட்டிலிடும், நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் அப்படின்னு சொல்றார். ஆனா என்ன, இப்படி பறிகொடுத்த இடத்தை ஒரு பட்டியல் போட்டு காமிக்கிறார். பிறகு தான் ஆச்சரியப்படத்தக்கமாக விஷயமாக உலகத்தில் நடந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றார். இந்த உலகத்தை படைச்சது, அதில் இருக்கிற எல்லாவற்றையும் பாட்டி பட்டியலிட்டு சொல்லிட்டு வருவார். ஒரு இடத்துல ஒரு ஒரு அருமையான ஒரு செய்தியை சொல்லுகிறார். நீரை படைத்தார், நிலத்தை படைத்தார், நீரை பழைய நெருப்பில் குளிர்வித்தாய். என்னங்க இது? நீரை பழைய நெருப்புல நம்ம சூடாதான் ஆக்க முடியும். ஒரு கறி வச்சு சூடு பண்ண முடியும் தண்ணியை, இல்லையா? நீரை பழைய நெருப்பில் சூடாக்கலாம். ஆனா பாரதி சொல்கிறார், நீரை பழைய நெருப்பில் குளிர்வித்தாய் என்று. அப்படின்னா அந்த பழைய நெருப்பு என்ன பாரதி என்று ஒரு முறை நான் கேட்டபோது என்றால் பாரதியார் குயில் பாட்டை போல இந்த பட்டை பகலில் பாவலருக்கு தோன்றியதோ நெட்டை கனவு போலதானே, எனக்கு கனவு வரக்கூடாதா என்ன? நான் பாரதியை கேட்டபோது பாரதி சொன்னார், அது ஒண்ணும் இல்லை, இந்த பழைய நெருப்புங்கிறது நீ நினைக்கிறது மாதிரி கறி இல்லை, நிலக்கரி இல்லை, வேறு என்னங்க பாரதியார்? அதுதான் இந்த பூமின்னார். பூமி ஒரு காலத்துல நெருப்பாதானே இருந்திருக்கும் சூரியனிடம் வந்து வந்த போது. அதனால பூமிக்குள்ள இருக்க தண்ணி மட்டும் எப்படி குளிர்ச்சியா இருக்குன்னு நினைக்கிறியா? நீரை பழைய நெருப்பில் குளிர்வித்தாய். இப்படியெல்லாம் அந்த பட்டியல் போட்டுக்கிட்டு வந்தவர் கடைசியா ஒண்ணு சொல்றாரு. என்ன? தான் ஆச்சரியப்படத்தக்க விஷயங்களாக இருக்கிற ஒன்றுல பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் இசை இல்லையடா என்று. நண்பர்களே, நாம் ரோபோ இல்லை என்பதை நிரூபிப்பதற்கு ரெண்டே ரெண்டு காரணங்கள் இருக்கின்றன, வழிகள் தான் இருக்கின்றன. ஒன்று, பறிகொடுக்க வேண்டும், நெஞ்சை பறிகொடுக்க வேண்டும். இன்னொன்று, ஆச்சரியப்பட வேண்டும். எதை பார்த்தும் ஆச்சரியப்பட வேண்டும். இந்த மனோன்மணியத்தில் நடராஜன் ஒருத்தர் வருவார், பதற்கலும் அவனுக்கோ அகப்படா திரவியம்னு. ஒரு கல்லு கீழே கிடந்தா கூட அதை பார்த்து ஆஹா எவ்வளவு அற்புதமா இருக்குன்னு சொல்லுவான். தண்ணி ஓடிட்டு இருந்ததுன்னா கையை நிறுத்தி ஐயோ சத்தம் போடுதா, நீ நான் தண்ணியை தடுத்துனதுனால நீ அழுகுறியா, நீ போ போன்னு கையெடுப்பார். ஐயோ நொந்த நீ நில் அப்படின்னு சொல்லி அப்படி எதை பார்த்தாலும் அதில் உள்ள வியக்கத்தக்கதாக எல்லாவற்றையும் பார்க்கிற ஒரு பார்வையும், எல்லாவற்றிலும் தேவைப்படுகிற எல்லாவற்றிலும் மனதை பறிகொடுக்கிற ஒரு தன்மையும் மனிதர்களுக்கு எப்போதும் இருந்தாக வேண்டும். அந்த இரண்டையும் எப்போதும் நவீன விஞ்ஞானம் கைப்பற்றவே முடியாது. இவை இரண்டையும் நமக்கு சாத்தியமாக்குபவை புத்தகங்களாக இருக்கின்றன. ஏனென்றால் புத்தகங்கள் ஒரு சமூகத்தின் டிஎன்ஏவாக இருக்கின்ற காரணத்தினால் நாம் தொடர்ந்து புத்தகத்தை படிப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.